கடவுளின் வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய இந்த வாளினீக்கள் கூர்மையானது, இந்த வாளினீக்கள் கூர்மையானது.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மூவொரு கடவுளுடைய அருளும் ஆசீரும் பாதுகாப்பும் வழி நடத்துதலும் உங்களோடு இருப்பதாக. பொதுக்காலம் இரண்டாவது வாரம் திங்கட்கிழமை. இறையேசுவில் என் அன்பு சொந்தங்களே, இறை ஆசி பெற்ற மக்களாய் நாம் வாழவும் இறைவனுடைய அன்பு கரங்களை தவறுகின்ற பிள்ளைகளாக இருக்கவும் நாம் விரும்புகின்றோம். இறைவனும் அதையே ஆசிக்கின்றார். அப்படி ஆசி பெற்ற மக்களாய் நாம் இருக்க வேண்டுமெனில் கடவுளின் குரலுக்கு கீழ்ப்படிந்து நடப்பவர்களாக இருக்க வேண்டும். அவருடைய கட்டளைகளை கடைபிடித்து நடப்பவர்களே அவர் அன்புக்குரியவர்கள் என்று சொல்லி யோவான் சொல்லுகின்றார். அப்படி என்றால் நாம் ஆசி பெற்ற மக்களாய், அருள் பெற்ற மக்களாய், கிருபையின் மக்களாய், நன்மையின் மக்களாய் நாம் வாழ வேண்டுமெனில் இறை குரலுக்கு கீழ்ப்படிந்து நடப்பவர்களாக இருக்க வேண்டும். விடுதலை பயனூல் பத்தொன்பதை படிக்கின்ற பொழுது, என் குரலுக்கு நீ கீழ்ப்படிந்து நடப்பாயானால் இந்த உலகிற்கிற எல்லா இனங்களிலும் நீரே ஆசி பெற்றவராய் இருப்பாய் என்று சொல்லி இஸ்ரவேல் மக்களுக்கு கடவுள் சொல்வதாக இருக்கிறது. இணைச்சட்டம் இருபத்தி எட்டிலே படிக்கின்ற பொழுது, ஆண்டவன் குரலுக்கு கீழ்ப்படிந்து நடந்தால் பின்வரும் ஆசீர்வாதங்கள் எல்லாம் பெற்றுக்கொள்வாய் என்று சொல்லி ஒன்றன் பின் ஒன்றாக நீ ஆசி பெற்றவனாய் இருப்பாய், நீ நிற்கிற இடம் ஆசீர்வதிக்கப்படும், உன்னோடு இருக்கிற மக்கள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள், உன்னுடைய பயிர் பட்சிகள் ஆசீர்வதிக்கப்படும், உனக்கு ஒரு வழியாய் எதிர்த்து வருகின்றவர் ஏழு வழியாய் திரும்பி போவார்கள், நீ உயர்வாய் என்று தாழ்வடைய மாட்டாய், நீ கடன் கொடுப்பாய் என்று கடன் பெற மாட்டாய், உணவத்தனை ஆசீர்வதிக்கப்படும். இப்படி எத்தனை ஆசீர்வாதங்கள் கடவுள் கொடுத்துக் கொண்டிருக்கின்றார். யாருக்கு? கீழ்ப்படுகின்ற மக்களுக்கு. இப்படி கீழ்ப்படிந்து ஆண்டவர் சொல்லி கேட்கின்ற பொழுது இறைவனுடைய கிருபையும் அருளும் நம்மை தொடர்ந்து வரக்கூடியதாக இருக்கும். உதாரணமாக பார்க்கின்ற பொழுது மோசேயினுடைய அழைப்பு. கடவுள் மோசேவை அழைக்கின்றார். அழைக்கின்ற கடவுளுக்கு இவர் எத்தனையோ சாக்கு போக்குகளை சொல்லுகின்றார். இறுதியாக ஆரோனை அவருக்கு வாயாக வைத்து அவரை அனுப்புகின்றார். எப்பொழுதெல்லாம் மோசே இறைவன் குரலுக்கு கீழ்ப்படிந்து செய்தாரோ அப்பொழுதெல்லாம் அற்புதங்களை செய்து அதிசயமான காரியங்களை செய்தார். ஆசி பெற்ற மக்களால் இஸ்ரேல் மக்களை எகிப்திலிருந்து அழைத்து வந்தார். அவர்கள் தண்ணீருக்கு ஏங்குகிற பொழுது பாறையோடு பேசு என்று சொல்லி கடவுள் சொன்னார். ஆனால் ஒரு முறைக்கு இருமுறை அடித்ததினாலே, கடவுள் குரலுக்கு கீழ்ப்படியாதினாலே கானான் நாட்டுக்கு செல்வதற்கான ஆசிரை மோசே இழந்து போனார். சிறு காரியம்தான் கீழ்ப்படிதல் அந்த ஆசிரை அவருக்கு தடையாக மாற்றி போட்டது.
அதேபோல்தான் நோவாவுடைய வாழ்க்கை வரலாறை படிக்கின்ற பொழுது கடவுள் நோவாவை பார்த்து சொல்லுகின்றார், கப்பலை கட்டு, பெட்டகத்தை கட்டு என்று சொல்லுகின்றார். மழை வருவதற்கான அறிகுறி இல்லை, மழை வந்து வெள்ளம் பெறுவதற்கான அறிகுறி இல்லை. ஆனால் நோவா எந்த கேள்வியும் கேட்கவில்லை. எப்படி மழை வரும், எப்படி இந்த பெட்டகம் மிதக்கும், அதில் நாங்கள் எப்படி காப்பாற்றப்படுவோம், எந்த கேள்வியும் கேட்கவில்லை. சந்தேகம் எதுவும் இல்லாமல் கடவுள் சொல்லிக் கொடுத்த பிரகாரம் மரங்களையும் நீளத்தையும் அகலத்தையும் உயரத்தையும் எல்லாவற்றையும் வைத்து அந்த பெட்டகத்தை கட்ட ஆரம்பிக்கின்றார். நோவாவும் அவருடைய குடும்பமும் வெள்ளப்பெருக்கிலிருந்து காப்பாற்றப்பட்டது. ஆதி பெற்றோர் கடவுளுக்கு கீழ்ப்படிந்து இருக்கின்ற பொழுது அவரோடு நடப்பவர்களாக இருந்தார்கள். அவரும் அவர்களுக்கு அருள் அனைத்து அருளையும் ஆடையாக கொடுத்திருந்தார். அவர்கள் ஆண்டவனை புறக்கணித்து ஆண்டவன் குரலுக்கு கீழ்ப்படியாமல் தன் சொந்த விருப்பத்திற்கும் உணர்ச்சிகளுக்கும் சாத்தானுடைய கட்டளை கீழ்ப்படிய ஆரம்பிக்கின்ற பொழுது தான் நிர்வாணமாக இருப்பதை உணர்ந்தார்கள். அவனுடைய ஆசியை அருளை இழந்து போனார்கள். அந்த வனாந்தரத்திலிருந்து துரத்தி அடிக்கப்பட்டார்கள். துன்பத்தையும் சாவையும் தன் வாழ்விலே இந்த உலகிற்கு பரிசாக கொடுத்து விட்டு சென்றார்கள். ஆம் அன்பு சகோதரமே, இதோ இன்றைய முதல் வாசகத்தை படிக்கின்ற பொழுது கூட சவுல் அரசனுக்கு சாமுவேல் வழியாக இறைவன் சொன்னது, எதிரிகளை முழுமையாக அழித்து விடுங்கள், அதில் எதையும் எடுக்கக்கூடாது என்று சொன்னார். ஆனால் சவுல் அரசன் கடவுளுக்கு பலியிடத்தானே எடுத்தேன் என்று சொல்லி கடவுளுக்கு சாக்கு போக்கு சொல்லிக் கொண்டு அது நல்லவற்றெல்லாம் எடுத்து தன்னுடைய பட்டியில் அடைத்து வைத்திருந்தார். சாமுவேல் அழகாக சொல்லுங்க, கடவுளுக்கு மகிழ்ச்சி கொடுப்பது எது? நீ கொடுக்கின்ற பலியும் காணிக்கையுமா? கீழ்ப்படிதல் பலியை விட மேலானது என்று சொல்லி காட்டுகின்றார். நாமும் கூட எத்தனையோ நேரங்களிலே நாம் கடவுளுக்கு கீழ்ப்படிவதற்கு பதிலாக நம்மோடு இருக்கின்ற மனிதர்களுக்கும் நமக்கும் முக்கியத்துவம் கொடுத்து ஆண்டவரை புறக்கணித்த தருணங்கள் இருக்கின்றன. ஆசி இழந்து போன தருணங்கள் இருக்கின்றன. நமக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய முன்மாதிரியாக நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இருக்கின்றார். பிலிப்பியர் புத்தகம் இரண்டை படிக்கிற பொழுது கடவுள் தன்மையில் விளங்கிய அவர் அதை இறுக பற்றி கொண்டிருக்க வேண்டியவனா நினைக்காமல் தம்மையே தாழ்த்தி கொண்டார். சாவை ஏற்கும் அளவுக்கு, அதுவும் சிலுவை சாவை ஏற்கும் அளவுக்கு தந்தைக்கு கீழ்ப்படிந்து நடந்தது என்று சொல்லப்படும். எனவேதான் அவர் பெயர் விண்ணகத்துக்கு மண்ணகத்துக்கு மேலான பெயராக உயர்த்தப்பட்டது என்று சொல்லப்படுகிறது. தந்தையின் திருவுளப்படி நடப்பதே எனக்கு உணவு என்று சொல்லி தந்தையின் திருவுளத்தை முழுமையாக கீழ்ப்படிந்து நடந்தார். தந்தையே, என் சித்தம் அல்ல உன் சித்தப்படி நடக்கட்டும் என்று சொல்லி தன் கரங்களையும் வாழ் விரித்துக் கொடுத்தார். சாவின் விளிம்பிலும் தந்தை உன் கையில் ஆவி ஒப்படைக்க என்று சொல்லி தந்தைக்கு கீழ்ப்படிந்திருந்தார். கீழ்ப்படிதல் வருகின்ற பொழுது விசுவாசம், தாழ்ச்சி, விட்டுக் கொடுத்தல் இவையெல்லாம் அதோடு இணைந்து வருகின்ற குணங்களாக இருக்கின்றன. எங்கே கீழ்ப்படி இருக்கின்றோ அங்கே விசுவாசம் இருக்கும், நம்பிக்கை இருக்கும், அங்கே தாழ்ச்சி இருக்கும். கடவுளை முன்னிலைப்படுத்த, அங்கே விட்டுக் கொடுப்பதற்கு கடவுளுக்காக என்னை மிளக்க தயார் என்கின்ற மனநிலை வரும். இந்த உணர்வோடு நாம் வாழ முற்படுகின்ற பொழுது இறை ஆசி பெற்ற மக்களாயிருப்போம். நம்முடைய வாழ்வை அலசி பார்ப்போம். நாம் கடவுளுக்கு கீழ்ப்படிந்திருக்கின்றோமா?
ஆதாம் ஏவாளைப் போல, சவுல் அரசனைப் போல நாம் சாக்கு போக்கு சொல்லிக் கொண்டு நாம் தவறிய நேரங்களுக்காக அதையே நாம் நியாயப்படுத்திக் கொண்டிருக்கின்றோமா? உமக்காகத்தான், உமக்கு காணிக்கை செல்வதுதான், உமக்காக இந்த பலி ஒப்புக் கொடுப்பதற்காகத்தான் இதையெல்லாம் செய்தேன் என்று சொல்லி சாக்கு போக்கு சொல்பவர்களாக இருக்கின்றோமா? அல்லது இறைமகன் இயேசு கிறிஸ்துவை போல, நோவாவை போல, ஆபிரகாமை போல கடவுளுக்கு முழுமையாக கீழ்ப்படிந்து இறை ஆசி பெற்ற மக்களாய் நமக்கும் பிறருக்கும் ஆசையை பெற்றுக் கொடுப்பவர்களாய் இருக்கின்றோமா? கீழ்ப்படிதல் இறை ஆசையை பெற்றுக் கொடுக்கும். கீழ்ப்படிதல் இறைவனுடைய கிருபையை பெற்றுக் கொடுக்கும். கீழ்ப்படிதல் இறைவனுடைய அன்பை பெற்றுக் கொடுக்கும். ஆகவே நேரம் இருக்கின்ற பொழுது இணைச்சட்டம் இருபத்தி எட்டாம் அதிகாரத்தை ஒன்றிலிருந்து இருக்கின்ற வசனம் எடுத்து படித்து பாருங்கள். கீழ்ப்படிகின்ற பொழுது வருகின்ற ஆசீர்வாதங்களும் தொடர்ந்து கீழ்ப்படியாத பொழுது வருகின்ற சாபங்களும் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. நாம் சபி இறைவனுடைய சாபத்தை பெறுவதற்காக அல்ல, மாறாக இறைவனுடைய ஆசி பெறுவதற்காகவே அழைக்கப்பட்டிருக்கின்றோம். ஆகவே ஆசி பெற்ற மக்களாயிருப்போம். இறைவனுக்கு கீழ்ப்படிந்து இறைவனை மகிமைப்படுத்துவோம். இறை அருள் என்னாலும் உங்களோடு இருப்பதாக. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் நிறைவு ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமேன்.
உன்னை நான் ஒரு போதும் மறப்பதே இல்லை, உனக்காக உன்னில் இருக்கின்றேன். உன்னை நான் ஒரு போதும் மறப்பதே இல்லை, உனக்காக உன்னில் இருக்கின்றேன். உன் அன்பன் இயேசுவே நான் இருக்கின்றேன், உன் அன்பன் இயேசுவே நான் இருக்கின்றேன், உன் நண்பன் இயேசுவே அருகில் இருக்கின்றேன், உன் நண்பன் இயேசுவே அருகில் இருக்கின்றேன். உன்னை நான் ஒரு போதும் மறப்பதே இல்லை, உனக்காக உன்னில் இருக்கின்றேன்.